Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற raagu kethu படத்தோட விமர்சனம். raagu kethu இது ரெண்டும் கிரகங்களாச்சே, அதுவும் ரொம்ப பிடிச்ச கிரகங்களாச்சே, இந்த பேர்ல ஒரு படமா அப்படின்னா ஆமாங்க, இந்த பேர்ல ஒரு படம், அதுவும் முழு நீள சாமி படம். கடவுள் raagu kethu எப்படி உருவானாங்க, யாரால உருவானாங்க, அவங்க ஒரு ஒரு ஜாதக கட்டத்திலையும் எப்படி வேலை செய்யறாங்க, எந்த இடத்துல இருந்தா என்ன நன்மை ஏது நன்மை அப்படிங்கிறத டீட்டெயிலா சொல்லியிருக்க படம் தான் அந்த raagu kethu. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எடுத்த படம், ஆனாலும் அந்த குறை தெரியாம நம்மள பக்தி பரவசத்துல ஆழ்த்துறது தான் இந்த படத்தோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். raagu kethu இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரே கேரக்டர் இருந்த ஒரு அரக்க இளவரசனோட உடம்புல இருந்து வெளியில வந்தவங்க. அவங்கள கொண்டு வந்தது மகாவிஷ்ணு. சுபர்பானு அப்படிங்கிற ஒருத்தரோட தலை தான் ராகு, அவருடைய உடம்பு தான் கேது. விப்ரசிதி அப்படிங்கிற ஒரு கேரக்டரோட உடம்பா கேதுவா மாறின பிறகு மாறுறாரு. இவங்க ராகு கேதுவுக்கு யாரு வந்து தலையையும் உடம்பையும் கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா துர்காதேவி. மகாவிஷ்ணு அவர் வந்து பாற்கடலை கடையிறப்போ கடைஞ்சி அதை வந்து அமுத பானையில அமுதத்தை ஒரு ஒரு தேவர்களுக்கும் ஒரு சின்ன சதித்திட்டம் திட்டுறாங்க. ஒரு அரக்கர் குல ராஜா, அவருடைய மகன் சுபர்பானு, அவங்க வந்து அரக்கர் குலத்துக்காக வாழ்றாங்க. அவங்கள்ட்ட தேவர்கள் வந்து இந்த மாதிரி பாற்கடலை கடையணும், அதுக்கு எங்க தெம்பு மட்டும் பத்தாது, நீ உங்க அரக்கர்களோட தெம்பும் தேவை, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கும் அமுதம் கிடைச்சோன்னே அதுல உங்களுக்கும் கொஞ்சம் வந்து கொடுக்குறோம், நீங்களும் அரக்கர்களும் எங்களோட இணைந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லி வர்றாங்க. வந்தவொடனே அதை நம்பி அரக்கர் குலம் அவங்களோட இணையுது. இணைஞ்சா அரக்கர்கள் ஏமாற்றப்படுறாங்க. அதுவும் விஷ்ணுவோட சப்போர்ட்டோட. விஷ்ணு வந்து முதல்ல மோகினி வேஷம் எடுத்து அரக்கர்களை ஏமாத்தணும். ஏன்னா அரக்கர் கையில சகாவரம் கிடைச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? ஆமா, சும்மா சிவனை கும்பிட்டு இந்திரனை கும்பிட்டு சாகாவரத்தை அடையிறப்ப என்ன பாடுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு கொடுக்க கூடாது, தேவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், இல்லைன்னா தேவர்களையும் மனிதர்களையும் இவங்க ஒழிச்சிருவாங்க, ஒழிச்சு கட்டிடுவாங்க இந்த அமுதத்தை சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் வகுத்து பாற்கடல்ல கடையறதுக்கு இவங்க ஹெல்ப் எடுத்துக்கிட்டு பெரிய மலையை மத்தாக்கி, பர்வத மலையை ஏதோ சொல்றாங்க இல்லையா, பாற்கடலை கடைஞ்சி அந்த அமுதத்தை எடுத்து வந்து எல்லாருக்கும் கொடுக்குறப்போ இவங்க ஏமாத்த போறாங்க அப்படிங்கிறத நாரதர் உள்ள நுழைஞ்சோடனே தெரிஞ்சுக்கிற அரக்கர் குலம் டப்புன்னு என்ன பண்ணுதுன்னா ரெண்டு பேரு இடையில, அதாவது சூரியன் சந்திரன் ரெண்டு பேருக்கு இடையில உள்ள பூந்து ஒருத்தரா சுபர்பானு நிக்கிறாரு. இத சூரியனும் சந்திரனும் கண்டுபிடிச்சி விஷ்ணு கிட்ட போட்டு கொடுக்க அவரு தலையை எடுத்துடுறாரு, சுபர்பானு தலைய. இப்போ சுபர்பானு பயங்கர துர்கா பக்தன். அரக்கர்கள் எல்லாருமே தங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஒண்ண வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட பல வரங்களை வாங்கி தான் மனிதர்களையும் தேவர்களையும் சித்திரவதைப்படுத்துவாங்க இல்லையா? அப்போ அந்த ரெண்டு தலையானோன்னு இவங்க வந்து துர்காதேவி வேணும்னா அவங்க தன் கழுத்துல கிடக்கிற 5 தலை நாகத்தை ரெண்டா வெட்டி உங்களுக்கு உருவம் கொடுக்குறேன், உயிர் கொடுக்குறேன்னு சொல்லி இவங்களை வந்து பிழைக்க வைக்க, அது வரைக்கும் 7 கிரகமா இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், வெள்ளி, சனி இவங்கதான் இல்லையா? 7ஓட 2 வெறும் தேவர்களை மட்டும் விட்டா அதுவும் மக்களுக்கு கேடாகி போயிட்டு கடவுள் போட்ட பிளான்ல raagu kethu வராங்க. வந்த ராகு கேதுக்கு முன்னாடி சுபர்பானு இருந்தப்போ அவருக்கு ஒரு காதலி, அவ எப்படி பாதிக்கப்படுறா இதனால, சுபர்பானு raagu kethu அவதாரம் எடுத்த பிறகு என்னென்ன அப்படிங்கலாம் வேற லெவல்ல சொல்லியிருக்கு. இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த raagu kethu இந்தந்த கட்டத்துல இந்தந்த ராசிக்கு இருந்தா என்னென்ன நடக்குங்கிறதெல்லாம் டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. அதுலயும் ராகு மேஷம், ரிஷபம், கன்னி, மகரமோ கும்பமோ ஏதோ ஒன்று சொன்னாங்க. இந்த 4 ராசிகள்ல இருந்தா வேற லெவல் அப்படின்னாங்க. இந்த மாதிரி கேது எந்தெந்த கிரகத்துல இருக்கணும், எந்தெந்த ராசியில இருக்கணுங்கிறலாம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்துல சமுத்திரகனி சிவானா நடிச்சிருக்கிறாரு. பிரமாதமா சிவானா வேடமிட்டு இருக்கிறாரு. உண்மையா அருமையா நடிச்சிருக்கிறாரு. விக்னேஷ் மகாவிஷ்ணுவா வந்து போறாரு. விக்னேஷ்னா நம்ம இதே நாள் அன்னைக்கு ரெட்டு ஃபிளவர்ல வந்த விக்னேஷ்ல இது வேற விக்னேஷ். அதே மாதிரி கஸ்தூரி துர்கா தேவியா அப்படி பிரமாதமா இருக்காங்க. நம்ம கஸ்தூரியா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. சாதனா சங்கர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கஸ்தூரி மாதிரியே சாதனா சங்கர் வந்திருக்காங்க. லட்சுமி பாத்திரத்துல, மகாலட்சுமி பாத்திரத்துல உண்மையா நம்ம மனசை கொள்ள கொள்றாங்க. அது மாதிரி பாலசுந்தரம் அவர் தான் அந்த படத்தோட இயக்குனர். அவர் தான் சுபர்பானு அப்புறம் ராகு ரெண்டு கேரக்டரும் அவர் தான் அருமையா பண்ணியிருக்கிறாரு. ஜெயசீலன் அவர் வந்து விப்ரசதி கேது அந்த ரெண்டு கேரக்டர்ல வராங்க. சுபர்பானுவோட உடம்பு தான் கேது, ஆனா வந்து இந்த கேரக்டர் அது கேரக்டரா மாறணும்னா விபர்சதி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் எஸ் ஆனந்த் அவரு சுரதாவா வர்றாரு. இதே மாதிரி கிரீஷ் வெங்கட் அவரு இந்திரனா வராது. அதுக்கு முன்னாடி ரவிக்குமார் நாரதரா அருமையா நாராயண நாராயணன்னு வர்றப்ப நம்ம உள்ளத்தை கவர்ந்துடுறாரு. இதே மாதிரி சூரியன், விக்ரமன், பார்வதி, மோகினியா வர்ற அர்ச்சனா காந்தன்லாம் அவ்வளவு அழகா அவ்வளவு பிரமாதமா இருக்காங்க. எங்க இருக்காங்க இவங்கள, எந்த படத்துல நடிக்கிறாங்கன்னு தெரியல, நான் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் சார் அப்படின்னாங்க அந்த அம்மா அன்னைக்கு பிரஷோக்கு வந்திருந்தாங்க. உண்மையா இவங்களுக்கெல்லாம் தமிழ் சினிமா வாய்ப்பு கொடுக்கணும். மோகினியா நம்ம உள்ளத்திலேயே ஊடுருவிடுறாங்க. ரோஹிணியா வர்ற சந்தியாஸ்ரீ அவங்களும் அருமையா நடிச்சிருக்காங்க. உடுமலை ரவி, சிங்கராஜா, பழனி, இப்படி கௌஷிகா கோபிகிருஷ்ணன், இப்படி எல்லோருமே. சிலர்லாம் இதுல RS Manohar ட்ரூப்ல இருந்த நடிகர்கள்லாம். இந்த படத்தோட இயக்குனரே அப்படிதான் சொன்னாங்க, பாலசுந்தரம். ஆனாலும் அருமையா நடிச்சிருக்கிறாரு. அருமையான ஒரு கதை. புராண காலத்து படம் வந்து ரொம்ப நாள் ஆகுது. சமீபமா ஒரு நரசிம்மா, அது வந்து அனிமேட்டட் மூவி பார்த்தோம், அருமையா இருந்தது. அதுக்கு ஈக்குவலா இந்த ராகு கேதுவை சொல்லலாம். இந்த ராகு கேதுக்கு பி லெனின் அருமையான படத்தொகுப்பு கொடுத்திருக்கிறாரு. லெனின் படத்தொகுப்பு பண்றாரு சாதாரணமா இல்லை. இந்த படத்துல மறைந்த மேஜர் தாசன் ஒரு பத்திரிகையாளர், நடிகர், மக்கள் தொடர்பாளர். அவர் ஒரு கேரக்டர்ல ஓப்பனிங்க அந்த படத்துக்கும் முதல்ல அவர் தான் மக்கள் தொடர்பாளர் இருந்திருக்கிறாரு. அப்புறம் மணி மதன் இப்ப பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் புண்ணியமா போகும் அப்படிப்பட்ட படங்கள். மோகன் பிரசாந்த் சதா, மோகன் பிரசாந்த் வந்து கேமராமேன், மியூசிக் டைரக்டர் சதா சுதர்சனம், எல்லாருமே அவர் வந்து மேஸ்ட்ரோ இளையராஜாவோட அசிஸ்டண்டா. அதே மாதிரி ரீ ரெக்கார்டிங்க்கு பரணிதரன் அவரு மாஸ்டர் இளையராஜாவுக்கு அவரும் அசிஸ்டன்ட் தான். வேற லெவல்ல பண்ணியிருக்கிறாங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே பாராட்டிகிட்டே போகலாம். இந்த படத்துக்கு story, screen play, dialogue and லிரிக்ஸ்லாம் எழுதியிருக்கிறது KP Arivandam Arivanandam அருமையா பண்ணியிருக்கிறாரு. பாலசுந்தரம் இயக்கி இருக்கிறாரு. ஆர் மணிமதன் அவர் தான் வந்து இந்த படத்துக்கு நான் சொன்ன மாதிரி PR பண்ணியிருக்காரு. மேஜர் தாசன் இன்னைக்கு மறைஞ்சிட்டாரு. நான் மறைந்தாலும் அந்த கடவுள் அந்த அந்த காலத்து மனிதரா ஒரு ஜோதிடர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்பதெல்லாம் அருமையா முதல் சீன்ல இருந்தது. அந்த சீனே நம்மளை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் சீட்டை விட்டு நகர முடியல. அவ்வளவு பிரமாதமான ஒரு படம் raagu kethu. புராண படங்கள் வந்து ரொம்ப நாளாச்சு தமிழ்ல அப்படின்னு நினைக்கிறவங்க போய் உடனடியா பாருங்க. ராகு கேதுவை பகைச்சுக்கிட்டா நம்ம நல்லா இருக்க முடியாது. ஸோ ராகு கேதுவை பார்த்து ரசிச்சு கழியுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 6 மதிப்பெண்கள், 10க்கு 9 மதிப்பெண்களே கொடுக்கலாம். ஆனா நான் ஏன் திருப்பி போட்டு 6 மதிப்பெண்கள் கொடுக்குறேன்னா கொஞ்சம் பழைய பட பாணியில இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயம் மட்டும் குறையப்பட்டதுனால ராகு கேதுக்கு 6 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.